மூலிகை மலர் மாந்திரிக மருத்துவம். நான் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவிலே நாங்கள் பார்க்க போவது யாதென்றால், இந்த பதிவு எதிரிகளால், பொறாமையின் காரணத்தால் ஏற்படுகின்ற எதிரிகளின் தொல்லையாலும் எதிரிகளின் அடாவடித்தனத்தாலும் சிந்தித்து சிதைந்து போயிருக்கும் மனங்களுக்கு ஓர் அவசிய பதிவுதான் இது. இந்த பதிவை இந்த சத்ருக்கள் என்று சொல்லக்கூடிய எதிரிகளை அடக்குவதும் சமாதானப்படுத்துவதும் சாந்தப்படுத்துவதும் அவர்களை தமக்கு அடிமையாக்கிக் கொள்வதற்குமான முழு பவர்ஃபுல்லான ஒரு பதிவு தான் இது. இந்த பதிவை நீங்கள் எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், யார் யார் செய்யணுங்கிறத பற்றிய விளக்கங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த படத்தில் நான் காட்டக்கூடிய இந்த யந்திரத்தை நீங்கள் வரையணும். அதுக்குரிய என்ன வேலைகளை செய்யணுன்றதை பார்ப்போம். இதை யார் யார் முதல்ல செய்யறதுன்னு பார்ப்போம். இதை ஆண் பெண் வயது வந்த எல்லாருமே செய்ய முடியும். ஆனால் பெண்கள் தீட்டு நேரத்தில் இதை செய்யக்கூடாது. இதற்கு செய்யக்கூடிய காலம் திங்கள் இரவு மட்டுமே. கிழமையில திங்கள் இரவு மட்டும்தான் இதை நீங்க செய்யணும். இந்த திங்கள் இரவு இரவு 12 மணிக்கு பிறகுதான் இதை நீங்க செய்யணும். இதற்கு தேவையான விஷயம் என்னன்னு சொன்னா, தேவையான திங்ஸ், பொருட்கள் தேவையானது என்னன்னு சொன்னா, ஒரு A4 ஷீட்ல 4ல் ஒரு பங்கு ஒரு துண்டு பேப்பர், 4ல் ஒரு துண்டு பேப்பர். இந்த பேப்பருக்கு இதை வரைகிறதுக்காக நீங்கள் பச்சை கலர் பென், மார்க்கர், ஹைலைட்டர், இப்படி என்ன விதம்னாலும் பச்சை கலரில் உபயோகித்து கொள்ளலாம், யூஸ் பண்ணலாம். இதில் எந்த தப்பும் கிடையாது. இதில் எந்த தப்பும் கிடையாது. இதை நீங்கள் இரவு, அதாவது நீங்கள் செய்ய நாடினா உடனே திங்கள் இரவு 12 மணிக்கு பிறகு ஒரு சுத்தமான உங்களோட படுக்கை அறையாக இருக்கலாம், பூஜை அறையாக இருக்கலாம், அல்லது ப்ரேயர் ரூமாக இருக்கலாம், இன்னொரு சுத்தமான ஒரு அறையில் உட்கார்ந்து இரவு 12 மணிக்கு பிறகு பச்சை கலர் பேனாவால் நான் இங்கே ஸ்க்ரீனில் காட்டியிருக்கிற இந்த யந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. நான் உங்களுக்கு விளங்குவதற்காக பிளாக் கலரில் வரைஞ்சிருக்கிறேன். ஆனால் இதை யந்திரமாக வரைய வேண்டும் என்று சொன்னால் பச்சை கலரில் தான் வரையணும். இதை உங்களுக்கு விளங்கணும், ஸ்க்ரீனில் தெரியணுங்கிறதுக்காக நான் பிளாக் கலரில் வரைஞ்சிருக்கிறேன். நீங்கள் வரைய வேண்டியது பச்சை கலரில், க்ரீன் கலரில் வரைஞ்சிக்கோங்க. இந்த யந்திரத்தை வரைஞ்சி அதுக்கு கீழே நான் எழுதியிருக்கிறேன், இலாஹி ஹலிரத்துன் ஜப்பார்.
இதை நீங்கள் அந்த வரைஞ்சதுக்கு பிறகு அந்த கீழே இருக்கிற அந்த மந்திரத்தை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த யந்திரத்தை பார்த்து கொண்டு இதை நீங்கள் 111 தரம் என்ன செய்ய வேணும்டா, யா இலாஹி ஹலீரத்துன் ஜப்பார், யா இலாஹி ஹலீரத்துன் ஜப்பார், யா இலாஹி ஹலீரத்துன் ஜப்பார் என்று 111 முறை செய்யணும். இதை தொடர்ந்து தொடர்ந்து 3 நாள் செய்யணும். அதாவது திங்கள், செவ்வாய், புதன், இந்த 3 இரவுகள் இதை 111 முறை 111 முறை செய்துவிட்டு உங்கள் எதிரிகளின் யார் யார் இருக்கிறாங்களோ அவங்கள மனசால எண்ணிக்கொண்டு அவங்க மேலே இதை சொல்றதாக நீங்க சொல்லி இதை 4வது நாள், அதாவது 3 நாள் முடிச்சு 4வது நாள் காலையில இதை எடுத்து சுத்தமான பாத்திரம் ஒன்றில் வச்சு சும்மா பற்ற வைக்க எரிய வைக்க எலும்னா எரிச்சு, அல்லது ஒரு கற்பூர துண்டை வச்சு ஃபுல்லாக எரிச்சு அந்த சாம்பலை நீங்கள் காற்றுல ஊதி விடணும். ஊதி விட்டு 3வது நாளிலிருந்து உங்களுடைய சத்துருக்கள் உங்களுக்கு வசியமாவார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது பரீட்சித்து பார்க்கப்பட்ட ஒன்று என்று கூறி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு விரும்பின நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நான் டாக்டர் முகமது ஜி.